ஆனா இந்த வீடு கட்ட எவ்வளவு செலவாயிருக்குண்ணா?
80-85 லட்சம் வந்திருக்குண்ணா.
ஒரு 75 லட்சம் ஆயிருக்கும்.
அண்ணா எப்படியும் 1 கோடி ரூபா ஆயிருக்குண்ணா.
அவ்வளோலாம் செலவாகல, எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்றேன் வாங்க. 10க்கு 16ல ஒரு போர்ட்டிகோ, 16க்கு 22ல ஒரு பெரிய ஹாலு, அதுலயே கியூட்டான சாமி ரூமு, அதை ஒட்டியே மாஸ்டர் பெட்ரூம், ஹாலை அட்டாச் பண்ண மாதிரி ஓப்பன் கிச்சனு, வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா செம்ம பிரம்மாண்டமா கொடுத்துருக்காங்க. மேல இருக்க ஓடிஎஸ் ரசிச்சுக்கிட்டே படியில ஏறி வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, அதுல ஒரு பெரிய ஹாலு, பக்கத்துலயே கிட்ஸுக்கான ஒரு பெட்ரூம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பெரிய பெட்ரூம், அதை ஓபன் பண்ணோம்னா ஓப்பன் பால்கனி. வெறும் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால G+1 வீட்டை கட்டி முடிச்சிருக்காங்க. அதுலயும் எல்லா பெட்ரூம்லயும் அட்டாச்சு பாத்ரூம் தான். அதுலயும் வெட் ஏரியா ட்ரை ஏரியான்னு தனியா பிரிச்சிருக்காங்க. அண்ட் வந்து நேச்சுரல் சன்லைட்லாம் உள்ள வர மாதிரி பிளான் பண்ணி பர்ஃபெக்டா அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீட்டெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2150 ரூபாயில இருந்தே கட்டி கொடுக்குறாங்க கரூர்ல இருக்கக்கூடிய பிசினஸ் பெஞ்ச். அது மட்டும் இல்ல, நீங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே உங்க வீடு எப்படி இருக்குன்றதை விஆர்ல காட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சரல் அப்படின்ட்டு தனித்தனியான டீம்ஸும் அவைலபிளா இருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தீங்கனாலும் சரி, வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிசினஸ் பெஞ்சை கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க.